Thank you. அஸ்லாம் வெல்கம் பேக் டு தஸ்வினாஸ் கிச்சன் என்ன நான் சரிய ஒரு வ்ளாக் ரூட் பண்ணுறேன் இளாகில் நான் எந்திராக்கி எவ்வளோ போய் சின்னத்தைலாம் நான் எங்கள்கிட்டக்கும் ஷேர் ஆக்கின்ட்டுல சுபை கூட நான் நாஷ்டத்துக்கு பால் ஆக்கி தின்னேன் அதில் பின்னச்சாயை உடனே நான் பால் ஆக்கும்போது தெளி பச்சை பயருண்டே அது இட்டு பால் ஆக்கிரும் நல்லா வரும் எங்கே நாங்கள் பால் ஆக்கிங்கு நாஷ்ட எல்லாம் ஒத்தரெல்லாம் ஆக்கி தவறு நான் விட மகிலத்தை போக பர்த்தாயிரேன் റിക്ഷ റിക്ഷം ബന്ധു നീഗിട്ടിട്ട് നല്ല ഇപ്പം റിക്ഷാത്തിൽ പോയിട്ടുള്ള ഇത് മങ്ങിയില ഓടേ ചെന്നു ഉദ്യോഗര ഹാൽ ഇത് ബോബറു ബോബർ എല്ലാം പുലിക്ക് മങ്ങിയില നോടെ പോയിട്ടുള്ള നല്ല ഹാൽക്ക് ബന്ധ്ക്ക് ബന്ധ ഹാൽ നങ്ങ ഫസ്റ്റ് നോണ്ട ധ്യ ഉണ്ടത്ത് പിന്നെ പേ മേൽ പോയി പുതിയ പെണ്ട നോക്കീത നൂ ഉണ്ണി നൂണ്ട நாங்கள் பருத்தோம் பூமி பன்னெண்டு ரைத்து அதன விட ஒன்று உங்கிறேன் உட ஆர்ட்ரு பிரியாணி டிக்கா பின்ன சல்லாடின் நாங்கள் உண்டுன்ட்டுல சிக்கன் டிக்க இன்ட்டு அது பிரியாணி மாத்திரை ஜபர்தஸ்த் இன்றி நல்ல இந்து எனக்கு சும்மா இஷ்டம் பிரியாணி அங்கே உண்டு தெலாய பின்னே நெக்ஸ்ட் நாங்கள் கண்ணை பின்ன மைசூர் பாக் வச்சு தின்னார் நான் கண்ணை எடுத்ததில்லை நான் டாண்ட்டி கண்ணை எடுத்துட்டு நான் மைசூர் பாக் எடுத்தேன் மைசூர் பாக் எனக்கு சும்மா இஷ்டம் അങ്ങനെ മൈസൂർ പാക്ക് എടുത്തത് അവ സീത പുതപ്പിണ്ട മുട്ടപ്പം പുതപ്പിണ്ട നോക്കി അവിടെ ഫോട്ടോ ഷൂട്ട് ആയിട്ടുണ്ട് എല്ലാം ദച്ചിട്ട് പുതപ്പിണ്ട നോക്കിൻ്റെ ഉള്ളത് ബിസിയാക്കി വിട്ടോ ഉള്ളത് നങ്ങുമോർ മോർ ദച്ചിട്ട് നോക്കിൻ്റെ ഫേമിലി രംഗെല്ലാം കിട്ടിയാറ് ബിസിയെല്ലാം ആക്കി അതെ മൂത്തമ്മ പന്ത് അങ്ങനെ മൂത്തമ്മ നല്ല ഒട്ടുക്ക് സേരിട്ട് ആൻറ്റി മൂത്തമ്മടെ മോലെല്ലാം ഒട്ടുക്ക് സേരിട്ട് നങ്ങുമ്പം ദച്ചിട്ട് ബിസിയാക്കി ഫേമിലി രല്ല ഒട്ടിക്ക് മങ്ങൾ തപ്പ കിട്ടി എല്ലാം ஒரு கொசிய அல்ல எல்லாம் ஒட்டிக்கு தச்சிட்டு முண்டிண்டுள்ள அதில் பின்ன புதைப்பெண்டு கீழே ஹாலுக்கு கீழே கூட்டே போயார் இது புதைப்பெண்டு ரூம் அல்ல ஹால் அல்ல இது உத்தியோகத்தில் கீழே அவட கீழ்கூட்டே போயிடாரு புதைப்பெண்டு கீழ்த்த ஹால் அங்கே நாங்கள் போய் தில்லை நாங்கள் இங்கேற்ற திசை இதாக தூயா அவுத்துக்கு போயே பின்னே எந்திராக்கேஜந்து நீங்கள் நோக்கிறோம் ஊடு தனங்க இப்போ பிறகு போயின்ட்டு அவுத்துக்கு நாங்கள் பிஸி எல்லா கி தைத்து அது இங்கே கீழே வரும்போது அதில் பின்ன நாங்களுக்கு மூத்தப்பை கிட்டிட்டு மூத்த பொருட்ட முண்டித்து அஞ்சு தனங்கள் செய்த போய் ரிக்ஷத்தில் அவுத்துக்கு மலேம் பண்ணோன்ட்டு அங்கே நாங்கள் போன நேரம் மலைத்தல் கொருடின் இப்போ நாங்கள் அவுத்துக்கு பண்ணோம் அவுத்துக்கு பண்ணது பிச்சு பிச்சை சாயல பிடிச்சிட்டு நாங்கள் ஒரு தெல்லு சொர இன்ட்டு சந்தக்கட்டில் ஆண்ட்ரவங்கெல்லாம் போயாரு மூத்த மரம் மோலும் போயால் நன்னொடி சந்தக்கட்டை பந்தர நான் தெரியல ஏடிஎம் காசு எடுக்கோக நினைத்து விட ஏடிஎம் நோக்கி சமையல்லை அஞ்சு சீதை நான் சைடில் ஒரு சொப்பு ரங்கடின்டு அவுடேக்கு போய்ட்டு உள்ளே இந்த சின்ன நான் சொருப்பு ஏன்னு நின்று மலைகாலத்து சொருப்பு நண்டு நண்டு நிந்து அது பலையை நின்று அங்கே ஒரு சொருப்பு எடுக்க சந்தித்து நான் சொருப்பு ரங்கடிகு நூன்றேன் சந்தக்கட்டை எக்த பில்டிங்கிற உடனே உள்ள நான் சொருப்பு எடுக்க வந்தேன் അങ്ങനെ സെലക്ഷൻ എല്ലാം ചുമ നേരെ എന്തില്ല വേഗമേ ആറും നൻ്റെ കാൽ കൊണ്ടല്ലേ സാധാരണത്തെ ചെറുപ്പ കൊണ്ടില്ല കാൽത്തിൽ അകല ന്നെത്തിൽ ബലിയമ്മയുണ്ടല്ലേ അങ്ങനെ സാധാരണത്തെ ചെറുപ്പാവില്ല ആ ഒരു ചുരുപ്പ് ഇഷ്ടമായ ചുരുപ്പുണ്ടല്ലേ സൈസ് ചെറിയേക്കർ അങ്ങനെ നോക്കിയിട്ടില്ല നാല് ഈ ചൊറുപ്പ് ലാവ ഈ ചൊറുപ്പ് ലാവ് കാട്ടിട്ടുണ്ട് സൈസെല്ലാം ചെറിയമ്മേ നല്ല കാൽ ബലിയല്ലേ ഇട്ട് നോക്കിയിട്ടില്ല പിന്നെ ഒരു സ്വച്ചു സെലക്ട് ആയിട്ട് നാ കേട്ട കലർലും കിട്ടത്തില്ല ഈ കട്ടപ്പറ നക്കു അർജൻറ്റ് ഒരു ചെറുപ്പ വേനേ എന്ത് അങ്ങനെ നോക്കിട്ട് ഒരു ചെറുപ്പെടുത്ത നാ എടുത്തി നാട്ടു പോയിട്ടില്ല ചർപ്പെല്ലാം എടുത്തിത്തൈത്ത ജണ്ടി ചൊർപ്പെടുത്തു വാഷ്റൂമ് ഗിഡ്ക്ക് ചുറപ്പ് എടുത്ത അതിൽ പിന്നെ നക്കുക്ക് മല ഗിടക ചുറപ്പ് എടുത്ത എടുത്തു ഇപ്പം നാ ഇപ്പം നാത്തു പോകാം എടുത്തു കീഴിൽ വന്നോണ്ടല്ല நான் எது பண்ணபூட ஜோளத்து இது காச்சுன் தின்னாரு எந்த கார்ன் அங்கே அது கண்டை இது அங்கே டிக்கிலெல்லாம் நான் எடுத்து ஷாப்பிங் சப்பலு அது இது எல்லாம் பெச்சித்து பெச்சிட்டு நான் ஆ கார் உண்டலே அது ஆர்டர் ஆட்ருட்ட சீதா நான் அஞ்சு நான் எல்லாம் பாலெல்லாம் விந்தெல்லாம் விதி ஆக்கோசின் மலைபண்டம் தண்ட உண்ட் து மோட உண்ட் ஒரு மொத்த அதை இல்லட்டு நான் அவற்றுக்கு போயேன் இப்போ பெரிய ஒரு ப்ளாக் நீங்கள் இஷ்ட ஆச்சு இந்த பிஏ அறிக்கிறேன் இஷ்டாங்க ஒரு லைக்காக ஷேராக கமெண்டாக ஒரு பண்ண சப்ஸ்கிரைப் ஆக்கோ இன்ஷா இன்ஷால்லா இன்னும் நான் இன்னைக்கு நெக்ஸ்ட்டு வீடியோ லென்த்தில் நெக்ஸ்ட்டு விலாகுல்கிட்டேன் அலாமலைக்கும்